ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நிச்சயமாக உங்களுடைய முயற்சி இனி வீண் போகாதுங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே கூட உங்களுடைய தன்னம்பிக்கை, நீங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய உறுதியின் உண்மைத்தன்மை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை நீங்கள் எட்டி பிடிச்சே தீருவீங்க. அந்த அளவுக்கு வாழ்வியல் வெற்றி உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலுமே விடாது முயற்சி செய்யும்போது மகர ராசி கடந்த காலகட்டம் பட்ட கஷ்டமும் சரி, கவலைகளும் சரி மறையும், எல்லாமே மறையும். உங்களை கண்டும் காணாமல் போன உறவு, உங்களை ஒதுக்கி வச்சவங்க, உங்களை ஏளனமாக பேசினவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களை ஏமாற்றினவங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்க, உங்களுடைய திறமையை மறைச்சவங்க, அல்லது உங்களுக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் கொடுக்காம உங்களை மட்டம் தட்டி வச்சுட்டு இருந்தவங்க, உங்களை ஏளனமாக பார்த்தவங்க, உங்களை குறை சொன்னவங்கன்னு எல்லாரையுமே டாமினேட் பண்ணி உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் கட்டாயமாக மகர ராசிக்கு உண்டு. விடாது முயற்சி செய்யும் பட்சத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம், ஒரு வசந்த காலம்னே சொல்லலாம். அதாவது நீண்ட காலகட்டமாகவே உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. உங்களுடைய முயற்சி வீண் போய் தான் இருக்கும், நடந்திருக்காது. எவ்வளோ தடைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள். ஆனால் இனி வரும் தடைகளும் தாமதமும் உங்களை தட்டி தூக்கி விழக்கூடாது, முன்னேற்றம் தரக்கூடியது. அதனால் இனி வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கும். வாய்ப்பை வீணாகாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய சரியான நேரம் இது. சோம்பல், சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை வேணும். மகர ராசி எந்த ஒரு விஷயத்திலுமே கடின உழைப்பும் தன்னுடைய சுயமான முயற்சியையும் கொண்டு வளர்ச்சி, வாழ்வியல் வெற்றி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் விடாது முயற்சி செய்யும் பட்சத்தில் விஸ்வரூப வெற்றி கட்டாயமாக உங்களுக்கு காத்துட்ருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் மிக உயர்ந்த நிலையையும் மிக உயர்ந்த செல்வாக்கையும் கட்டாயமாக அடைவீங்க. அனைத்திலும் வெற்றி, புகழ் உங்களை தேடி வரும். கவலையே படாதீங்க. உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் கைவிடாதீங்க. ஒரு முறை முயற்சி செஞ்சேன், தோல்வி ஆயிடுச்சு, ஒதுங்கி போகாதீங்க. மறுமுறை மீண்டும் தவற திருத்தி முயற்சி செய்ய பழகிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் புத்துணர்ச்சியோட ஒரு உத்வேகத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களை எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக உங்களுக்கு காத்துட்ருக்கு. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தோட ஒத்துழைப்பு இனி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதுவரையிலும் குடும்பத்தோட சப்போர்ட் பெருசாக இருந்திருக்காது. பட் இனி வரும் காலம் உங்கள் குடும்பம் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய விஷயத்தில் அவ்வளோ தலையிட மாட்டாங்க. நீங்கள் உங்கள் முடிவுப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அதனால் குடும்பத்தோட சப்போர்ட் இந்த காலகட்டம் மகர ராசிக்கு 100 விழுக்காடு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயர்ந்திருக்கும். இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு பணம் ரொம்ப நல்லாயிருக்கும். பணம் விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குடுக்கல் வாங்கலில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி வருமானம் சிறப்பாக இருக்கும். தடைப்பட்டு நின்று போன சில விஷயங்களும் நிச்சயம் நல்லபடியாக முடியும். குடும்பம் அமைவது, திருமண வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை துணை அமைவது, நல்ல தொடர்பு, நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவது. உங்களுடைய முயற்சியில் மட்டும் என்றைக்கும் பின்வாங்காதீங்க. விடாது முயற்சி செய்யக்கூடிய தன்மையை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வாங்க. எதுவாயினும் நான் எடுத்த இலக்கை விடமாட்டேன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை இருந்துட்டால் போதும், மகர ராசி கொடி கட்டி பறப்பார்கள். நிச்சயம் விபரீத ராஜயோகமும் உண்டு. அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இருங்க. ஒரு விஷயத்துக்காக முயற்சிக்கிறீங்க, தடைப்படுது, மீண்டும் முயற்சி செய்யுங்க, மீண்டும் முயற்சி செய்யுங்க. தவறை திருத்தி மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளும் போது உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைய முடியும். வாழ்வியல் வெற்றியை அடையலாம். இது வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்ற விஷயம் கிடையாது. நீங்கள் அவமானப்பட்ட நபர்கள், உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுறது. இது என்னால் முடியும்னு நீங்கள் சொல்லிலாம் நிரூபிக்க வேண்டியது கிடையாது. இதை நான் செய்வேங்க, இது என்னால் முடியும்னு நீங்கள் ஜெயிச்சு காட்டும்போது அவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தோல்வியாக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு நீங்கள் சொல்லியோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்தியோ நீங்கள் அதை செய்ய தேவையில்லை. உன்னால் ஒரு விஷயம் முடியாதுன்னு சொல்கிறாங்களா, என்னால் முடியும்னு நீங்கள் அங்கே வாக்குவாதம் செய்கிறது வேஸ்ட்டு. உங்களால் முடியுன்றதை நீங்கள் முடிச்சு காட்டுங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். புரியுதுங்களா? அதனால் விடாது முயற்சி செய்யுங்க. மகர ராசி முடிஞ்ச வரைக்கும் துணிச்சலாக, சுறுசுறுப்பாக, தைரியமாக இருங்க. எதுக்காகவும் பயப்படாதீங்க. உங்களுடைய தைரியம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றியையும் தரும், மகிழ்ச்சியையும் தரும். கடந்த காலகட்டம் இருந்த கஷ்டங்களும் இனி படிப்படியாக விலகும். எதை பற்றியும் மனசு போட்டு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக செயல்படுங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். அடுத்தடுத்த காணொலிகளை மகர ராசிக்கு கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.